நாம் தமிழர் நடத்தி காட்டிய இந்த மாபெரும் பேரணி ஆர்ப்பாட்டத்தில் முதன்முறையாக நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். நான் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளராகவோ ஒரு உறுப்பினராகவோ அல்லது அரசியல் களத்தில் நிற்பவனாகவோ இந்த களத்தில் நிற்கவில்லை. நானும் தமிழன் என்ற அடிப்படையிலேயே இங்கு வந்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த காவிரி நதிநீர் பங்கீட்டு பிரச்சனை இரண்டாயிரத்தி பதினாறு வரை தொடர்கிறது என்றால் ஒரே ஒரு விஷயத்தை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாநிலத்திற்கு இனிமேல் தேசிய கட்சிகள் தேவையில்லை என்பதை இது உறுதி. காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, அது அகில இந்திய முஸ்லீம் கட்சியாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சிகள் இனிமேல் எங்களுக்கு தேவையே கிடையாது. மாநில கட்சிகளே போதுமானது. மோடி, பிரதமர் மோடி இங்கே தெளிவாக சொல்கிறார், நான் காவிரி பிரச்சனையில் தலையிட முடியாது, உச்ச நீதிமன்றம் தலையிட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். உச்ச நீதிமன்றம் தான் தலையிடும் எங்கள் விஷயங்களில் எங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் என்றால் எதற்கு இத்தனை லட்சம் கோடி செலவு செய்து இந்த தேர்தல், இந்த பாராளுமன்ற தேர்தல் எதற்கு? அப்படி ஒரு தேர்தலே எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதியே போதுமானது, தலைமை நீதிபதியே போதுமானது, தேர்தலே தேவையில்லை. மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி அரசை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியில் என்ன சொல்கிறார்? நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் இரு மாநிலத்திற்கும் உறவை சேர்க்க வேண்டுமா, பிரச்சனையை தீர்க்க வேண்டும். ஓட்டு கேட்க நீங்க வருவீங்க, பிரச்சனையை தீர்க்க ரஜினிகாந்த் வரணுமா? எடா வெக்கமா இல்லை? எப்படி வெக்கம் இல்லாம மான ரோசம் கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம நீங்களும் டிவி முன்னால் நின்று பேட்டி கொடுக்குறீங்கன்னே தெரியல. அடா ரஜினிகாந்தா என்கிட்ட வந்து ஓட்டு கேட்டாரு, ரஜினிகாந்தா மேக் இன் இந்தியான்னு என்கிட்ட சொன்னாரு, ரஜினிகாந்தா கிளீன் இந்தியா சொன்னாரு. சொன்னவங்க எல்லாம் ஓடி போயிட்டாங்க. இன்றைக்கு கூட காலையில் ஒரு நேரலையில் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், மத்திய அமைச்சர் சொல்றாரு, நீங்க நல்லா விளங்கிக்கணும், கர்நாடகாவில் அங்கே வந்து தண்ணீர் தரக்கூடாது என்று யாரும் மொத்த மொத்தமாக எதிர்ப்பு தெரிவிக்கலை. அதே நேரத்தில் தமிழகத்திலையும் எல்லாருமே வந்து கன்னடர்கள் நமக்கு எதிராக இருக்காங்கன்ற நிலைப்பாட்டையும் எடுக்கலை. அதனால் விவசாய சங்கங்களும் உங்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நீங்கள் எதுவும் நீங்கள் எதுவும் தப்பாக புரிஞ்சுக்கிறாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு தைரியம் இருந்தால் நீ இதை நீ கர்நாடகாவில் உட்காந்து சொல்லியிருப்பியா? நீ கர்நாடகாவில் உட்கார்ந்து இதை நீங்கள் பேட்டி கொடுத்துருக்க முடியுமா? அப்போ இங்கே காரணம் எப்பொழுதுமே தமிழன் இளிச்சவாயனாக இருக்கான்ற ஒரே காரணம் தான். அவன் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால். ஒரு காலத்தில் இருந்திருப்பான், இப்போ ஒற்றுமை இந்த தெரியுது, இங்கே உட்கார்ந்துருக்கிறது ஒற்றுமை தெரியுது. மத்தியில் ஆள்ற இனிமே எந்த அரசும் இந்த மாநிலத்துக்கு எதுவுமே செய்யாதுன்றது இந்த காவிரி பிரச்சனை தெள்ள தெளிவாக சொல்லிருச்சு. அதனால் மாநிலத்தில் ஆள்ற அரசு, ஆண்ட அரசு, ஆளுகின்ற அரசு, இனிமே வரப்போகிற அரசு எல்லாருமே நீங்கள் தான் அதிகாரத்தை கையில் எடுக்கணும். நீங்கள் கையில் எடுக்கணும். இங்கே இருக்கிற தம்பிகள் எல்லோரும் உங்கள் பின்னாடி இருப்போம். யார் இருந்தாலும் சரி, இந்த தமிழனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஒன்று கூடுவோம். கர்நாடகாவில் ஒவ்வொரு முறையும் இப்போ நீங்கள் நடந்த பிரச்சனையை முக்கியமாக கவனிச்சிங்கன்னா இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி பதினேழுல கர்நாடகத்துக்கான சட்டமன்ற தேர்தல் ஆரம்பமாக போகுது. அந்த சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக மத்தியில் இருக்கக்கூடிய அரசு, அந்த அரசு சுப்ரீம் கோர்ட் மூலமாக இந்த ப தண்ணியை திறந்து விடுன்னு சொல்கிறது. தமிழக முதல்வர் கேட்டது ஐம்பது டிஎம்சி, அவங்க வழக்கு தொடுத்திருக்கிறது. ஆனால் திறந்து விட சொன்னது வெறும் பதினஞ்சு டிஎம்சி. இந்த பதினஞ்சு டிஎம்சி தண்ணியை கொடுத்துட்டா கொடுக்கும் பொழுது கர்நாடகாவில் எதிர்ப்பு வரும், ஆளுகின்ற அந்த காங்கிரஸ் அரசுக்கு எதிர்ப்பு வரும். இதை காரணம் காட்டி ரெண்டாயிரத்தி பதினேழுல பாரதிய ஜனதா கர்நாடகாவை வென்று விடலாம் என்ற கணக்கில் போடுது. அப்போ இதை எதிர்கொள்றதுக்கு இந்த காங்கிரஸ் அரசு என்ன செய்யுது? காங்கிரஸ் அரசு அங்கே உள்ள உட்காந்துக்கிட்டு அரசே ஒரு கலவரத்தை தூண்டுகிறது. பந்த் அவங்களே நடத்துகிறாங்க, அவங்களே எரிக்க சொல்கிறாங்க, அவங்களே பண்ணாங்க. ஏன்னா நானும் இந்த மக்களுக்காகத்தான் போராடினேன்னு சொல்லிட்டு இதுவரை கர்நாடக சட்டமன்ற தேர்தலை சந்தித்த அத்தனை தலைவர்களுமே காவிரி நீரை ஒரு சொட்டு கூட நாங்கள் தமிழகத்திற்கு கொடுக்க மாட்டோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்து தான் அங்கே வென்றிருக்காங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுபோல் இனிமேல் தமிழகத்தை ஆளக்கூடிய யாராக இருந்தாலும் காவிரி எங்களுக்கு தான் சொல்லி யார் ஓட்டு கேட்டு வர்றாங்களோ அவர்களுக்கு மட்டுமே வாக்களிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.